கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினார் கமல்ஹாசன். கட்சி தொடங்கிய அடுத்த ஆண்டு, அதாவது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் இவரது கட்சி முதன் முதலாக தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட மாநிலங்கள் முழுவதும் சுமார் 15 லட்சம் வாக்குகளை பெற்றது. அதேபோல் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு பாஜகவின் வானதி சீனிவாசனிடம் 1728 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அதன் பின்னர் கட்சியில் ஏற்பட்ட சில குளறுபடிகளால் கட்சியில் இருந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவராக விலகி திமுகவில் இணைந்தனர். அதேபோல் கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு முன்னர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையில் கலந்து கொண்டார். இதனால் இவர் காங்கிரசுடன் கைகோர்க்க போகிறார் என எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலின் போது மக்கள் நீதி மய்யத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினராக ஒரு இடம் வழங்கப்படும் என கூட்டணி முடிவு செய்யப்பட்டது. இதனால் கமல்ஹாசன் திமுக வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரம் செய்தார். அதுவும் தனது மக்கள் நீதி மய்யம் பிரச்சார வாகனத்திலேயே பிரச்சாரமும் செய்தார். இந்நிலையில் இவர் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் உடனிருந்தார். அதேபோல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் உடனிருந்தார். இந்நிலையில் இன்று திமுக சார்பில் போட்டியின்றி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் அதிகாரியிடம் அதற்கான சான்றிதழை கமல்ஹாசன் புன்னகையோடு வாங்கிக் கொண்டார். இந்நிலையில் இவருக்கு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ள வாழ்த்து குறிப்பில், மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டிலிருந்து கழக அணி சார்பில் தேர்வாகியுள்ள மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் சார், கழக வழக்கறிஞர் அண்ணன் வில்சன், சேலம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சேலம் சிவலிங்கம், அக்கா கவிஞர் சல்மா ஆகியோர் MP-யாக தேர்வு செய்யப்பட்டதற்கான சான்றிதழை தலைமை செயலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் இருந்து இன்று பெற்ற போது நாம் உடனிருந்தோம். மாநிலங்களவையில் அவர்களின் பணி சிறக்க வாழ்த்தினோம் என பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.